ஹாய் வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் ஐயனாரி மாலை வணக்கம். பாருங்கள், கிராமம்னா கிராமம் தாங்க. எங்கள் ஊர் அழகை பாருங்கள். சாயங்காலம் நேரம் மப்பு அழகான கிளைமேட்ஸ் பாருங்கள். உங்களை காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வானம் கலர் கலராக இருக்குது பாருங்கள். அருமையாக இருங்க, உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பிரமாதமாக. இன்றைக்கி மானமே வேறு பயங்கரமான கிளைமேட்ஸில் இருக்குதுங்க பாருங்கள். சரியான குளிர், குளிர்ச்சியான உலகம். கிராமமே தனி அழகு தாங்க. இங்கே பாருங்கள், மேகங்களை ஃபுல்லாக செமர ஒயிட்டில் இருக்குது, நீல கலரில் இருக்குது, என்னென்ன கலரில் இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இன்றைக்கி மழை பெய்ய நினைக்கிறேன். தவுக்கட்டம் கத்துனா மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. தவுக்கட்டம் கத்துற சத்தம் கேட்குது பாருங்கள் நண்பர்களே. பாருங்கள், மப்பு என்ன ஒரு அழகுங்க, உண்மையிலுமே நம்பவே முடியலங்க. சரியான அழகுங்க நண்பர்களே. பாருங்கள், பார்த்து ரசிங்க பாருங்கள். நம்ம வீடியோலாம் எல்லாமே நம்ம வயல்காட்டில் தான் எடுத்து போடுறோம், சொந்த வயலில் தான். விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக, உண்மையிலுமே நம்ப முடியலங்க பாருங்கள். செமர அழகுங்க, பயங்கரமான கண் கொள்ளா காட்சி. பார்த்து மகிழுங்க நண்பர்களே. வாவ், என்ன ஒரு அழகுங்க. இதெல்லாம் இந்த அழகெல்லாம் வந்து அங்கெல்லாம் கிடைக்காதுங்க, உண்மையிலுமே சொல்கிறேன். சிட்டியெல்லாம் இதெல்லாம் உங்களால் பார்க்கவே முடியாதுங்க. பாருங்கள், வாவ், செம்ம அழகு. சரியான மணி 5 மணி, சல சல சலன்னு காற்று பாருங்க, சூப்பராக இருக்குதுங்க. செம்ம அழகுங்க உண்மையிலுமே. அதெல்லாம் உங்களால் நேரடியாக பார்க்க முடியாது. அதனால் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு நம்ம வீடியோ மூலமாக பாருங்கள். பாருங்கள் என்னென்ன மாதிரி இருக்குது பாருங்கள். உண்மையிலுமே இதெல்லாம் ஒரு ஒரு உருவம் மாதிரியே இருக்குதுங்க. மப்பு மேகங்களில் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா என் கண்ணு என்ன நம்ப முடியல, அம்மா அழகாக இருக்குதுங்க பாருங்கள். செம்ம அழகாக அங்கே பாருங்கள் நண்பர்களே, பனி மூட்டை மாதிரியே இருக்குதுங்க. ஃபுல்லாக மேகங்கள் எவ்வளோ அழகாக பாருங்கள். மலை மாரியே இருக்குது பாருங்கள். நம்ம வெளிநாட்டில் மழை பனி மழை இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். பனி பிரதேசம் மாதிரி. ஆனால் பனி பிரதேசம் இல்லை, ஃபுல்லாக மேகங்கள். எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்ககிட்ட காமிக்கணும் தான் எடுத்து போடுற நண்பர்களே. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டீங்க, எது எதுக்கே லைக் பண்ணுறீங்க பாருங்கள் நண்பர்களே. செம அழகு. நம்ம மாடு கூப்பிட்றாரு, பால் கறக்கிற டைம் ஆயிடுச்சு. பாருங்கள் நண்பர்களே, உண்மையிலுமே சரியான அழகுங்க. இதெல்லாம் எப்போனா ஒரு டைம் அந்த மேக மூட்டை டைமில் தான் இதே மாதிரிலாம் அழகு வருங்க. எல்லா டைம்லையும் நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ பார்த்துருங்க, வீடியோ பிடிச்சி வைக்கிறேன் பாருங்கள். உண்மையிலுமே ஓ ஓ ஓ செம அழகுங்க உண்மையிலுமே. பாருங்கள் நண்பர்களே, ஃபுல்லாக சூழ்ந்துக்குச்சு. கருமேகம், வெண்மேகம், நீல கலர் எல்லா மேகமும் பாருங்கள்.
அப்பா, செம அழகுங்க உண்மையிலுமே. அழகாக பார்த்தோன்னே பாருங்கள், மெய்சிலிர்க்க வேலை வைக்கிது. நம்ம ஆடெல்லாம் தைக்கிறாங்க பாருங்கள், மூணு ஆடும் மாடு கூப்பிட்றாங்க, கண்ணுக்குட்டி மேயுது பாருங்க. பாருங்க, என்னம்மா அழகுங்க உண்மையிலுமே, கண் கொள்ளா காட்சிங்க. சூப்பர் சூப்பர் அழகு. கண்டு களியுங்க நண்பர்களே, பாருங்கள். இன்றைக்கி எங்கள் ஊரில் மழை பெய்ய நினைக்கிறேன், அதுதான் மானம் பிடிக்குது. பார்த்து கண்டு களியுங்கள். இயற்கை அழகுங்க. இதெல்லாம் வந்து பொக்கிஷம் மாதிரி. நம்ம வீடியோ ஷேர் பண்ண விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. பாருங்கள், என்ன ஒரு அழகுங்க உண்மையிலுமே. இந்த பக்கம் ஃபுல்லாக நீல கலருங்க, இந்த பக்கம் வெண்கல கலரு, இந்த பக்கம் வெள்ளை கலரு, மேலே நீல கலரு, இந்த பக்கம் பாருங்கள் சாம்பல் கலர். செம்ம அழகுங்க, கண் கொள்ளா காட்சி. பார்த்து கண்டு களியுங்கள் மக்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுடுங்க. பாய் நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐயனார் விவசாயிங்க. பாருங்கள், நம்ம வெத்தலைவள்ளி கொடி, சிறுவள்ளி வெத்தலைவள்ளி எப்படி இருக்குது பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.